கஸ்டமைஸ்டு டிஷர்ட்ஸ் அப்படின்னா என்னென்னா, இப்போது என்னோடய டிஷர்ட்ஸ் பாருங்கள், என்னோட கடையோட லோகோ இருக்குது, கடையினுடைய பேர் ப்ளஸ் அட்வர்டைஸ்மெண்ட் ரெண்டுமே இருக்குது. ஆனால் உங்களுக்கு தேவையான லோகோ இல்லை, உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் ஆக்ட்ரஸுடைய ஃபோட்டோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச லோகோ எது வேணாலும் உங்கள் டிஷர்ட்டில் நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அது நாங்கள் பண்ணித்தரோம். ராசாத்தி நைட்டியுடைய கவுன் மாடல் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து எலாஸ்டிக் இருக்கிறதுனால நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களும் இதை நீங்கள் வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5000 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு Rasathi nighty, zip nighty, gown nighty கிடையாது, ஜிப் நைட்டி இல்லைன்னா any model neck XL size அது ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும் உங்களுக்கு. வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மதுரை மஹால் வடம்போக்கி தெருவில் இருக்கிற I for you garments கடையில் இருக்கோம். I for you garments எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் விளக்குத்தூண் ஹரிஸ் பேக்கரி கடைக்கு எதுக்காப்பில் இருக்கிற ஸ்ட்ரீட்டோட பேர் தான் மஹால் வடம்போக்கி தெரு. அந்த தெருவுக்கு உள்ளே வந்தீங்கன்னா அங்கே நமக்கு இருக்கிறது தான் I for you garments கடை. இப்போது இந்த கடையில் புது கலெக்ஷன், சம்மர் கலெக்ஷன் வந்திருக்கு. என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு டிஷர்ட்ஸ். கஸ்டமைஸ்டு டிஷர்ட்ஸ் அப்படின்னா என்னென்னா, இப்போ என்னோட டிஷர்ட்ஸ் பாருங்கள், என்னோட கடையோட லோகோ இருக்குது, கடையினுடைய பேர் ப்ளஸ் அட்வர்டைஸ்மெண்ட் ரெண்டுமே இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கஸ்டமைஸ்டு டிஷர்ட்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கஸ்டமைஸ்டு டிஷர்ட் வந்துட்டு நாம் இங்கே ரெடி பண்ணி தந்துட்டுருக்கோம். நம்ம கடையிலே கஸ்டமைஸ்ட் டிஷர்ட் உங்களுக்கு தேவையான லோகோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் ஆக்ட்ரஸுடைய ஃபோட்டோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச லோகோ எது வேணாலும் உங்கள் டிஷர்ட்டில் நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அது நாங்கள் பண்ணித்தரோம். அதனுடைய சின்ன எக்ஸாம்பிள்ஸ், நம்மளுடைய சாம்பிள்ஸ் மட்டும் பாருங்கள். இது எல்லாமே கஸ்டமைஸ்டு டிஷர்ட்ஸு. இது பிளைன் டிஷர்ட்டு நம்ம கடையிலே இருக்குது. பின்னாடி இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். இந்த பிரிண்ட் பின்னாடியும் வரலாம், முன்னாடியும் வரலாம். ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள்,
சரி, என்ன வேணாலும் பிரிண்ட் பண்ணலாம்.
என்ன பிரிண்ட் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் லோகோ பிரிண்ட் பண்ணிக்கலாம், ஃபோட்டோஸ். இப்போது நீங்கள் வந்து உங்கள் பிடிச்ச உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு அவங்களுடைய ஃபோட்டோவோ இல்லை உங்கள் ரெண்டு பேருடைய ஃபோட்டோவோ நீங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். ஒரு பர்த்டே கிஃப்ட்டுக்காகவோ இல்லைன்னா ஒரு ஃபேர்வெலுக்கான கிஃப்ட்டுக்காகவோ கிஃப்டாகவோ நீங்கள் பண்ணலாம். இப்போ கப்பலெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, பிரிண்ட் பண்ணி தர்றாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம வந்து டிஷர்ட்டில் வந்து இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி தரோம். அது என்ன வேணாலும் பிரிண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச லோகோஸ், உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய ஃபோட்டோஸ், உங்களுக்கு பிடிச்சவருடைய anything whatever it is எல்லாமே பிரிண்ட் பண்ணிக்கலாம். முன்னாடி பின்னாடி லெட்டர்ஸு எது வேணாலும் நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு டிஷர்ட் கூட பிரிண்ட் பண்ணி தருவோம்.
இப்போ ஒரே ஒரு டிஷர்ட்டில்
இப்போ அந்த டிஷர்ட் நீங்கள் நம்மக்கிட்டே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா பிரிண்ட் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி தருவோம். நாங்கள் சார்ஜ் பண்ணது கிடையாது. டிஷர்ட்டுக்கான காஸ்ட் மட்டும் கொடுத்தாலே போதுமானது. ஆனால் இதே நீங்கள் வந்து டிஷர்ட் மட்டும் கொண்டு வரீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட்டோட சார்ஜஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது எவ்வளோ வரும்?
பிரிண்டிங் வந்து டிபெண்ட்ஸ் ஆன் அந்த லோகோ சைஸு, அந்த கலரிங், எத்தனை கலர், எத்தனை டைப் ஆஃப் கலர்ஸ் இருக்குது, அந்த சைஸை பொறுத்து அது மாறும்.
ஓகே.
இப்போ அதே போல் வந்து கம்பெனிஸில் வந்து அவங்களுடைய கார்ப்பரேட் லோகோஸ் எம்ப்ளாயீஸ் போட்டு தரணும்னு நினைக்கிறாங்க, அதுவும் நாங்கள் பண்ணித்தரோம். ஸோ அந்த அந்த என்ன கலரில் வேணும், அந்த லோகோஸ் என்ன சைஸில் வேணும், எந்த இடத்துல அந்த லோகோ பிரிண்ட் ஆகணும், அதையும் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த பல்க் ஆர்டரையும் நாங்கள் எடுத்து பண்ணித்தரதுக்கு ரெடியாக இருக்கணும். அதுக்கான ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாம் உங்களுக்கு என்ன ப்ரைஸிங் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இதில் பல்காகவும் நீங்கள் பண்ணிக்கலாம், சிங்கிள் பீஸாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே நாங்கள் பண்ணித்தரோம். இப்போ சார் கேட்ட மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு டிஷர்ட்டுக்கு மட்டும் பிரிண்ட் பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சிங்கிள் பீஸுக்கும் நாங்கள் பிரிண்ட் பண்ணி தருவோம். அந்த டிஷர்ட்டை நீங்கள் நம்மகிட்டையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியிலேருந்தும் டிஷர்ட் நமக்கு கொடுக்கலாம். வெளியூர்லேருந்து நீங்கள் கொரியர் அனுப்பிச்சா கூட வந்துட்டு நம்ம வந்து அந்த அந்த என்ன உங்களுக்கு லோகோவோ இல்லை என்ன லெட்டர்ஸோ இல்லை என்ன ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே உங்கள் டிஷர்ட்டில் எந்த இடத்துல ஃப்ரண்ட்லையா பேக்லையா இல்லை பாக்கெட்லையா எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லிட்டிங்கன்னா அங்கேயும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அதனுடைய கொரியர் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் எனக்கு பேர் பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ளஸ் பிரிண்டிங் சார்ஜஸ் மட்டும் பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான்.
இப்போ நேரில் வந்து பார்க்கணும்னா எங்கே வந்து உங்களை பார்க்கணும்?
நேரில் வந்து பார்க்கணும்னா நம்ம கடைக்கே நேரடியாக வரலாம். கடை வந்து மதுரை மஹால் வடம்போக்கி தெரு. அது எங்கே இருக்குன்னா விளக்குத்தூணில் இருக்குது. விளக்குத்தூண் ஹரிஸ் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற தெருவோட பேர் தான் மஹால் வடம்போக்கி தெரு. உள்ளே வந்துட்டிங்கன்னா நம்ம கடையோட பேர் I for you garments. நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் நீங்கள் சர்ச் பண்ணால் கூட நம்ம I for you garments அவைலபிளாக இருக்குது. அதுலேயே நீங்கள் சர்ச் பண்ணி மேப்லேயுமா கூட நீங்கள் கடைக்கு வரலாம். இப்போ சம்மருக்கு லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான தேவையில் ஒன்று ஃப்ரீயாக இருக்கும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கான நைட்டிஸ், ராசாத்தி நைட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பாய்ஸ்க்கு, ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா T shirt, track pant, inner garments, shorts இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து அவங்களுக்கும் சம்மருக்கான விஷயங்கள் தான். இப்போ நைட்டிஸ், நம்ம ராசாத்தி நைட்டிஸ் புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது என்னன்றதை பார்க்கலாம். ராசாத்தி நைட்டிஸில் வந்து இது ஒரு புது டைப், இது கவுன் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஃப்ரீ சைஸு, எவ்வளவு ஃபேட்டாக இருக்கிறவங்களும் இதை வந்து வியர் பண்ணிக்கலாம். இதை வியர் பண்ணோம்னா நைட்டி வியர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதே தெரியாது, ஏதோ ஒரு லாங் கவுன் போட்ட மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான டிசைனிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து எலாஸ்டிக்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ ஃபேட்டாக இருந்தாலும் இதை போட்டுக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
தாராளமாக ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் சார்.
இது ராசாத்தி நைட்டியுடைய கவுன் மாடல். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து எலாஸ்டிக் இருக்கிறதுனால நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களும் இதை நீங்கள் வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து இந்த கவுன் டைப்பில் இருக்கும். முன்னாடி நல்லா பட்டர்ஃப்ளை ஆட்டம் விரியும் நல்லா அது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். ஒரு நைட்டி போட்ட ஒரு ஃபீலே இருக்காது. இதனுடைய ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MRP வந்து 395 ருபீஸ் வருது. பட் நாம் வந்து வழக்கம் போல் 25 ருபீஸ் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தான் தர்றோம் ரீட்டைல் கஸ்டமருக்கு. இதை ஹோல்சேலாகவும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 25 பீசஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது.
இந்த டிசைன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான்.
ஆமாம். அப்புறம் வழக்கம் போல் நம்ம ராசாத்தி நைட்டிஸுடைய ஜிப் மாடல், அப்புறம் மல்டி நெக்கு இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MRP rate வந்து 298 ருபீஸ் வரும். 25 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் வந்துடும். இது மல்டிபிள் நெக்ஸ் அப்படிங்கிறது எல்லா விதமான நெக் டிசைன் இருக்கும். டைட்டானிக் இருக்கும், அப்புறம் ஜிப் நைப் இருக்கும், பா நெக் இருக்கும், எல்லா டைப் ஆஃப் நெக்கும் இருக்கும் அதில். ஸோ நீங்கள் என்ன டைப் கேட்டாலும் நம்ம வந்துட்டு கொடுத்துடலாம். கலர்ஸும் ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு இந்த சம்மருக்கு. இதை நீங்கள் வந்து வீட்டிலேயே வச்சு பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஒரு 25 பீஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்துடும். இது ஹோல்சேல் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா நேராக நம்ம ஷாப்புக்கு வந்துடுங்க. இந்த சம்மருக்கு நம்ம கடையில் ஒரு ஆஃபர் ஒன்று பண்ணியிருக்கோம். நம்ம ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5000 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு Rasathi nighty, zip nighty, gown nighty கிடையாது, ஜிப் நைட்டி இல்லைனா any model neck XL size அது ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும் உங்களுக்கு. XXL வேணும் அப்படிங்கும்போது ஒரு 50 ருபீஸ் மட்டும் எக்ஸஸாக பே பண்ணி நீங்கள் XXL size எடுத்துக்கலாம். 300 ருபீஸ் ஒர்த்துள்ள rasathe nighty உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக வரும் 5000 ருபீஸ் அண்ட் அபவ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது. அதே மாதிரி 3000 ருபீஸ் அண்ட் அபவ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா, ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்ஸோடைய கர்ச்சீஃப் 24 12 பீசஸ் இருக்கிற கிட்ஸோடைய கர்ச்சீஃப் 12 பீஸ் இருக்கும், 12 பீசஸ் இருக்கும் இந்த கர்ச்சீஃப். இது வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ.
இது வந்து 3000 வாங்குறப்போ
3000 ருபீஸ் அண்ட் அபவ் வாங்கும்போது இந்த கர்ச்சீஃப் செட்டு வந்து ரீட்டைல் ப்ரைஸில் வாங்கும்போது கம்ப்ளீட்டாக இது free.
ரீட்டைல்
Then 1000 rupees and above நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கர்ச்சீஃப் ஒன்று ஃப்ரீயாக வரும். டவல், ஒரு பெரிய டவல் ஒன்று வந்து ஃப்ரீயாக ஒன்று வரும். இந்த மாதிரி ஒரு டவல்.
ஒரு டவல் வந்து ஃப்ரீ, ஒரு டவல் ஒன்று ஃப்ரீயாக வரும். இப்போ அதே போல் நம்ம ஷாப்பில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னர் கார்மெண்ட்ஸில் வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம் நம்ம. பிருத்வி, தென் டாலர், பூமெக்ஸ், இந்த மாதிரியான பிராண்டட் மினிஸ்டர் ஒயிட், இந்த மாதிரியான பக்காவான பிராண்ட் பீசஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பிரிஸ்மா லெக்கின்ஸு இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் ஓவர் the phone நீங்கள் சொல்லி எனக்கு கொரியர் போட சொன்னால் கூட நம்ம வந்து கொரியர் பண்ணி தரலாம். நீங்கள் இதை பல்க் குவான்டிட்டியில் வாங்கும்போது நல்ல ஒரு கன்செஷன் ரேட்லேயும் நம்ம பண்ணித்தரலாம். இந்த சம்மருக்கு தேவையான பாய்ஸுக்கான டிஷர்ட்ஸ், இது பாய்ஸ் டிஷர்ட்ஸு. டிஷர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 12, 14 வயசு வரைக்கும் நம்மகிட்ட டிஷர்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஃபுல் பேக்கெட்டாக எடுத்திங்கனாலே அதாவது பிகினிங் ரேட் வந்து 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு சின்ன டிஷர்ட் நீங்கள் எடுக்கணும் 50 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபுல் பேக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ரீட்டைலில் பர்ச்சேஸ் பண்ணோம்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 5 பீசஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கேர்ள்ஸுக்கான டிஷர்ட்ஸு இதுவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே வந்து உங்களுக்கு லோ ரேஞ்சஸ் அண்ட் குவாலிட்டியாகவும் இருக்கும். லோ ரேஞ்சஸில் குவாலிட்டியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸுக்கு இந்த குவாலிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அந்த மாதிரி சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி குவாலிட்டியாகவும் இருக்கும், லோ ரேஞ்சஸ் ப்ரைஸஸாக இருக்கும். இதெல்லாமே வந்து பேக்கெட்டாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீட்டைலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது 5 பீசஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஷார்ட்ஸ் ஐட்டம்ஸும் இருக்குது. இது மாதிரியான மேட்டி கிளாத்து பிரிண்டட் ஷார்ட்ஸ் இதுவும் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் சூப்பர் பாலி இருக்குது, பாலிஸ்டர்ஸு, இந்த மாதிரியான ஷார்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட லைக்ரா ஷார்ட்ஸு, இது லைக்ரா ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணுறோம்.
இதில் ஹோல்சேலும் கிடைக்கும், ரீட்டெயிலும்.
லைக்ரா ஷார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ட்ராக் பேண்ட்ஸு, தென் குழந்தைங்களுக்கான ரொம்ப ரொம்ப சீப் ரேட், ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டான 12 ருபீஸ்லேருந்து இந்த மாதிரியான ட்ரௌசர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வெறுமனே 12 ரூபா தான், 25 பீஸ் வரும் ஒரு கட்டு. இது எடுக்கிற மாதிரி இருக்கும்.